வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கட்சியின் சின்னம் இதுவா? தேர்தலில் இந்த சின்னத்துக்குத்தான் மக்களின் ஆதரவு, வெற்றி உறுதி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் என்று தமிழக மக்களின் ஆதரவை தற்பொழுது பெரும் விதத்தில் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டே வந்து கொண்டிருக்கும் கட்சியாக தற்போது தவெக இருக்கிறது. இதில் நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழுவும் நடத்தினார் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள். பெரும் விதத்தில் அந்த பொதுக்குழுவும் நடந்து முடிந்தது. இந்த ஒரு அதில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான கருத்துக்களை விஜய் அவர்கள் பேசியிருந்தார்கள். அதன் அது ஒரு பக்கம் பேச்சுக்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ஒரு பேச்சுக்கள் இருக்கிறது. விஜய் கட்சியின் சின்னம் இதுவா அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் இருக்கிறது. ஏன்னா தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரக்கூடிய மாதங்கள் என்பது நான்கு மூன்று மாதங்கள் கிட்டவே வந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் தவெக சின்னத்தை அறிய பலரும் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்றே வந்து சொல்லலாம். அந்த அளவிற்கு இருக்கும்போது இந்த நிலையில் சின்னத்திற்கு விண்ணப்பிக்க நாளை தாவேக்காவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் டெல்லி வந்து பார்த்திங்கன்னா செல்கிறார்கள் என்றும் வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. இதனால் நாளை தாவேக்காவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த ஒரு சின்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்கறதுக்கு போகிறனால இளைஞர்கள் பெண்களை கவரும் வகையிலும் ஐந்து சின்னங்களை விஜய் தேர்வு செய்து வைத்திருப்பதாகவும் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் வந்து வெளியாகின. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ விசில் சின்னங்கள் பரிந்துரை பட்டியலில் இருப்பதாகவும் தவெக வட்டாரங்கள் ஒரு பக்கம் தெரிவிக்கின்றன. விரைவில் சின்னம் குறித்து அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் வந்து பார்த்திங்கன்னா தாவேக்காவின் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா பேசுகின்றனர். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சமீப காலமாகவே இதுக்கு முன்னாடி ஒரு பேச்சுக்கள் வந்துச்சு, ஒரு ஒன் வீக் முன்னாடி. என்னென்னா தற்பொழுது வந்து தவெக சின்னம் வந்து இதுதான் இந்த பட்டியலில் இருக்குது, இதில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ண போகிறார் விஜய் அப்படின்னு சொல்லி பெரும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக இருக்கிறது இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஒரு தகவல் வந்தவுடனே, இந்த செய்தி வந்தவுடனே உறுதியவே படுத்தி விட்டார்கள். ஆட்டோ விசில் தான் வந்து விஜய் அவர்கள் வந்து தேர்வு செய்து வைத்திருக்கிறார். இதில் எது வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு உறுதியாக இந்த சின்னம் தான் வந்து நமக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைக்கிறார். இதில் எது வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒப்புக்கொள்கிறார்களோ ஸோ அதை வந்து எடுத்துக்கொள்வார் விஜய் அவர்கள். ஸோ அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அவர் வந்து எந்த சின்னமாக இருந்தால் என்னப்பா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் முகத்துக்காக வந்து போடுவோம் அப்படின்னு வந்து தாவேக்காவினர்களும் மற்றும் தீவிர விஜய் ரசிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறார்கள். ஓகேங்களா? அதுதான் யதார்த்தம். அவரே கூட ஒரு மாநாட்டில் வந்து சொல்லியிருப்பார், மதுரை மாநாட்டில் தான் நினைக்கிறேன். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா விஜய் என்கின்ற முகத்தை வந்து பார்த்திங்கன்னா முகத்துக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை வந்து செலுத்துவார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். எனக்கு சின்னமாக இருந்தாலுமே எந்த சின்னமாக இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கருத்துக்களை வந்து தாவேக்கானவர்கள் முன்ன சொல்லியிருந்தார். ஸோ அதே போன்று தான் சின்னம் எதுவாக இருந்தாலும் விஜய் என்ற அந்த பெயரும் அந்த முகம் வந்து தெரிந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுக்களையும் வாக்குகளையும் போட்டு விடுவார்கள் மக்கள் அப்படின்ற வந்து சொல்கிறார்கள் தாவேக்காவினர்கள். அது யதார்த்தமான ஒரு உண்மையாக இருந்தாலும் கூட தற்பொழுது விசில் ஆட்டோ என்பது இது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களையும் தற்பொழுது இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்களை கவரக்கூடிய ஒரு விதமாக தான் இருக்கிறது. ஸோ இதில் எது தவெகவுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய சின்னம் என்று நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையம் இதற்கான வந்து அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்து அதை வந்து தேர்தல் நம்மளுடைய தாவே தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிடுவார். ஸோ அது வரைக்கும் பொறுமை காக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்போ கிடைக்க இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரத்தில் பேசக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.